துளிர் நிகழ்ச்சியில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இந்த நாட்கள்ல கூட பாருங்க, இன்னைக்கு பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதம் நமக்கு மிக மிக கவனமா வாலிப பிள்ளைகளை கையாள வேண்டும். வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு அன்பு அதிகமாய் தேவைப்படுகிறது. ஆனா இன்றைக்கு அந்த அன்பை உலகத்தில் கிடைக்குமா என்று சொல்லி ஓடுகிறார்கள். உலகத்துல ஏதாவது மனிதனிடத்துல வாலிப பிள்ளைகள் கிடைக்குமா என்று ஓடிக்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பாருங்க, இன்னைக்கு வந்து நீங்க வந்து எக்ஸாம்பிள் நம்ம யோசிப்போமே, ஒரு வாலிப பிள்ளை இருக்கு, நம்ம அந்த பிள்ளை எப்படியெல்லாம் திட்டுறோம், எவ்வளவு நீ நல்லா இருக்கிறப்பா, சூப்பரா இருக்கிற, இல்ல அந்த பிள்ளை அந்த ஒரு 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 மோட்டிவேட்ல நம்ம என்ன செய்யணும், கொண்டு போகணும். ஆனா இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் அந்த பிள்ளைய பார்த்த உடனே என்ன சொல்றீங்கன்னா, மூஞ்சியை பாரு, முகத்தை பாரு, சனி அப்படி இப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு சமாதானம், ஒரு அன்பு வீட்டுல இல்லை, ஒரு அன்பு இல்லை. அந்த பிள்ளைய பார்த்து நல்லா இருக்கான்னு கூட அம்மா அப்பா யாரும் சொல்லலை. ஆனா திடீர்னு ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் பைக்ல போறான், இல்லை சைக்கிள்ல போறான், ஏதோ ஒண்ணு போறான். ஆனா அவன் பார்த்து சொல்றான்ப்பா, இங்க பாருமா நல்லா இருக்கே, அழகா இருக்கேன்னு சொன்னோன்னே அந்த பிள்ளைக்கு அப்படியே ஏதோ நானு மாதிரி ஆகிறது. புரியுதா? அப்ப இன்னைக்கு உள்ள பெற்றோர்கள் கவனமா இருக்கணும், உங்க பிள்ளைகள் மேல அன்பு செலுத்தணும். இந்த அன்பு இல்லாததுனால வீட்டுல டென்ஷனு, வீட்டுல குழப்பம், வீட்டுல சண்டை, இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்குள்ள பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு சமாதானம், சார் என்னடா அப்பா இப்படி இருக்காங்க, அம்மா இப்படி இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் சண்டையில சண்டை சண்டைன்னு இருக்காங்க. ஆனா அதை வெளியில போகும்போது யாரோ ஒரு நபர் நம்மிடத்துல அன்பாய் பேசுறாங்க, அன்பாய் பழகுறாங்க அப்படிங்கும்போது வந்து அவங்க இருதயம் யார் அன்பா பேசுறாங்களோ அவங்களுடைய இருதயத்தோடு ஒத்து போகிறதுனால அவங்களுடைய வாழ்க்கை தவறி போய்விடுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு உங்கள் வாலிப நாட்களே தன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரியா? ஆனா இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் எல்லாம் தவறான நிலைமைக்கு போக காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு பெற்றோர்களாகிய நாமும் கூட ஒரு சில காரணங்களாக இருக்கலாம். ஏன் தெரியுமா? நம்முடைய பிள்ளைகளோடு நேரத்தை செலவு செய்வதில்லை. இல்ல வெளியில இருக்கிற ஒரு பிரச்சனையை அந்த பிள்ளை நம்ம கொண்டு வருது. அப்பா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே பிள்ளைகளை போட்டு அந்த என்ன செய்யறது அப்படின்னா, அந்த பிள்ளைகளை போட்டு அதிகமான டென்ஷன் ஆக்கி விட்டுறது. சரியா? இப்ப அந்த பிள்ளை தப்பே செஞ்சிருக்காது. ஆனா அந்த பையன் ஏதோ ஒரு காரியத்தை செய்யும்போது அந்த பிள்ளைகளை ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி அந்த பிள்ளைகள் தப்பே செஞ்சிருக்காது, தப்பே செஞ்சிருக்காது. ஆனா இந்த பிள்ளைகளுக்கே தோணும், என்னடா நம்ம வந்து தப்பே பண்ணல, ஆனா இவங்க அம்மா அப்பாலாம் இப்படிலாம் சொல்றாங்க, ஏன் செஞ்சா என்ன அப்படிங்கிற ஒரு தாட்டை உருவாக்கி கொடுக்க கூடாது பெற்றோர்கள். சரியா? மனிதர்கள் ஆயிரம் சொன்னாலும் நம்ம பிள்ளைகள் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஆனாலும் சில கவனமா இருக்கணும். சரியா? கவனமா இருக்கணும். அப்ப இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் மேல அன்பு செலுத்துங்க. இன்னைக்கு வந்து அநேகர் பாருங்க, எங்க வீட்டுல கூட நான் ஆரம்பத்துல எங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் அப்பா அம்மான்னு ஓடி வருவாங்க. வந்த உடனே நான் செல்லை எடுத்து அப்படியே என்ன டைம் பாஸுக்கு அப்படியே இருந்துட்டே இருக்கும்போது பிள்ளைங்க வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. நம்ம சரி சரி சரிப்பா அப்படியே சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஏதோ ஒரு சமாளிச்சு அந்த செல்லுலயே நம்ம இருக்கும்போது அந்த பிள்ளைகளுடைய மனநிலைமை வேறு மாறி போய்விடுகிறது. அப்போ இன்றைக்கு சிறு பிள்ளைகளில இருக்கும் பொழுது, வாலிபத்துல இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்குன்னு நேரத்தை கொடுங்க. வந்தா செல்லை எடுத்து ஒதுக்கி வைங்க. தேவ சமூகத்துல அந்த பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இப்படி ஒவ்வொரு காரியங்களையும் நாம் கர்த்தருக்காக செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்கிறார்? இரிட்டேஷன் பண்ணாதுங்க, நீங்க ஓவரா கண்டிஷன் போடாதுங்க. நீ இப்படி இரு, அப்படி இரு, அங்க என்ன பார்த்து சிரிக்கிற, இங்க என்ன பார்த்து செய்யற, எங்க தான் போற அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு இரிட்டேஷன் கொடுக்காதபடி பிள்ளைகளை என்ன செய்யுங்க, ஒரு கண்ட்ரோலோட வளர்த்துங்க. கர்த்தருக்கு பயந்து வாழுகிற பிள்ளைகளாய் மாறட்டும். கிறிஸ்துவுக்குள்ள வளர்த்துங்க. கிறிஸ்துவின் அன்பை சொல்லி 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 வளருங்க. உலக அன்பெல்லாம் மாயப்பா, உலக அன்பு பொய்ப்பா, அதெல்லாம் தற்காலிகமானதுப்பா. ஆனா நிரந்தரமாய் நம்மளோட கூடயே இருக்கிற ஒரு அன்பு உண்டுனா இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு. அந்த அன்புல நிலைத்திருங்க. அந்த அன்பு தான்ப்பா நமக்கு முக்கியமான அன்பு. நாங்க ஒரு காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டோம், ஆதரவற்ற நிலைமை இருந்துச்சோம். ஆனாலும் அந்த அன்பு எங்களை, கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை வழி விலகி போக வைக்கல, எங்களை வாழ வச்சுச்சு. கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வந்துச்சு. கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை இந்த அளவிற்கு இந்த தேசத்துல ஒரு கனத்திற்குரியவர்களா எங்களை மாத்துச்சு. கிறிஸ்துவனுடைய அன்பு தான் என்னை ஏமாற்றல, இந்த உலகத்துல இருக்கிற அன்புகள் ஏமாற்றும். இதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பாருங்க, உங்க கஷ்டத்தை பிள்ளைகளை பகிர்ந்து சொல்லுங்க. உங்க கஷ்டம் என்ன, கஷ்டம் என்ன, நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம்ப்பா, இவ்வளவு வேதனைப்படுறோம், இங்க பாரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.